ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலிஃப்ளவர் முட்டை எல்லாமே பயன்படுத்தி ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல ஒரு ரைஸ் ரெசிபி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு வாணலில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெய் பிடிக்காதவங்க எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்ல பொடியாக நறுக்கின பூண்டு பல்லை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு பூண்டு பல்லை நீங்கள் வந்து நல்லா பொடியாக நறுக்கி நசுக்கிட்டு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வேணும்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இந்த பூண்டு வந்து இந்த வெண்ணெயில் நல்லா வதங்கணும். நல்ல ஒரு வாசம் வரும், அது அளவுக்கு நல்லா வதங்கணும். இந்த டைமில் நான் காலிஃப்ளவரை நல்லா பொடியாக நறுக்கி நல்லா பிளான்ச் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் மஞ்சள் உப்புத்தூள் போட்டு நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஓரம் இருக்கட்டும். இதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம ரெண்டு முட்டை நம்ம சேர்த்துக்கிறோம். உடச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான முட்டைக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பு, மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்து நல்லா இந்த முட்டையை பொடி மாஸ் மாதிரி நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி விட்டுறலாம். நல்லா இது வந்து பொடி மாசாக ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் நம்ம சேர்த்துடலாம். இந்த காலிஃப்ளவரை நீங்கள் உப்பு மிளகாய்த்தூள் போட்டு பிசைஞ்சு வச்சுருந்தா கூட அப்படி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, இதுக்கு தேவையான உப்பு, காலிஃப்ளவருக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. நல்லா இது வந்து கலந்து வரணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம அடுத்து வந்து குடமிளகாயை சேர்த்துக்க போகிறோம். ஒரு அரை குடமிளகாய் நல்லா நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நீங்கள் தேவையான காய்கறிகள் கூட சேர்த்துக்கலாம். பீன்ஸ் கேரட் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி சாஸும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸும் நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒரு டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு தான் இதை நம்ம சேர்த்துக்கிறோம். இது வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் மிளகுத்தூளை மட்டும் சேர்த்து வடித்து வச்சுருக்கிற பாஸ்மதி ரைஸை சேர்த்து நீங்கள் வந்து எடுத்து கலந்து விட்டுறலாம். இப்போ நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உதிரியாக இதில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்தோம்னா நம்ம காலிஃப்ளவர் முட்டை ரைஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்துட்டு விடும்போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க. சூடாக செஞ்சு வீட்லேயும் சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.